அனைவருக்கும் வணக்கம். Astro Mind therapy அன்புள்ளங்கள் அனைவரும் இந்த புதிய வீடியோவில் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறார். Astro Mind therapy சார்பாக மாத அறிவுறுத்தல்கள்ங்கிற வீடியோ ஒவ்வொரு மாதமும் 12 ராசிகளுக்கும் போட்டு வர, அந்த வகையில் July 20 முதல் August 20, 2024 சிம்ம லக்னம் அண்டு சிம்ம ராசி அன்புள்ளங்களுக்கு என்ன மாதிரி பலன்கள் ஏற்பட போகுது, அவங்களுக்கான அறிவுறுத்தல் என்ன அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சிம்ம லக்னம் அண்டு சிம்மராசி அன்புள்ளங்களுக்கான அறிவுறுத்தல் என்பது விரயங்கள் தவிர்க்க விழிப்புணர்வு தேவை. மீண்டும் உங்களுக்கான அந்த தலைப்பை அறிவுறுத்தலை சொல்கிறேன். விரயங்கள் தவிர்க்க விழிப்புணர்வு தேவை. இப்போ கொஞ்சம் தலைப்பு கொஞ்சம் இதாக இருக்குது. விரயங்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு, அதை தடுக்கிறதுக்கு விழிப்புணர்வோடு செயல்படணும் அப்படிங்கிறத புரிஞ்சிக்கங்க. ஏன் அதை மாதிரி உங்களுக்கு அந்த பலன் சொல்கிறேன் அப்படின்னா, உங்கள் லக்னாதிபதியான சூரியன் 12ஆம் இடத்துல இருக்கிறது அவ்வளவு நல்லதில்லை. வெட்டி அலைச்சல் வீண் விரயங்களை அவர் ஏற்படுத்துவார். அண்டு யார் 3, 10 கூடைய அந்த சுக்கிரனும் 12ஆம் இடத்துல இருக்கார். உங்கள் முயற்சி தொழில் வேலை ரீதியாலாம் அலைச்சல், வீண் விரயம், முயற்சிகள், வெட்டி முயற்சிகள், விரயங்கள் ஏற்படுற மாதிரி ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. மேலும் உங்கள் லக்னத்துக்கு 2, 11 கூடைய அந்த தன லாபாதிபதியான புதன் சந்தியில் நிற்கிறார் 00 டிகிரியில். அப்போ அவர் 12ஆம் பாவத்துக்கு வேலை பார்க்குறாரா 1ஆம் பாவத்துக்கு வேலை பார்க்குறாரான்னு வரும். இப்போ 12க்கு வேலை பார்த்தா அவரும் விரயங்களை பண்ணுவார். ஆக சூரியன், சுக்கிரன், புதன் 3 பேருமே விரயங்கள் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறதுக்காக தான் விரயங்கள் தவிர்க்க விழிப்புணர்வு தேவைன்ட்டு. ஸோ அதில் கவனமாக இருக்கணும். இந்த புதனும் பார்த்தீங்கன்னா 6/8/24 வரைக்கும் நேர்கதியில் இருப்பார். அப்புறம் அவரும் வக்ரம் பெறுவார். அப்போ 2, 11 கூடிய தன லாபாதிபதி வக்ரம் பெறப்ப பேருக்கு, தனத்துக்கு, லாபத்திற்கு எதிர்பாராத விஷயங்கள் நடக்கிற மாதிரி ஆகிடும். பேரை கெடுத்துக்கிற மாதிரி அண்டு தன லாபங்கள் வரும்னு நினச்சி செய்வீங்க, அது சொதப்போம். இப்படிலாம் வாய்ப்புகள் உண்டு. எப்போ அவர் அஸ்தங்கதம் ஆகிறாரோ அப்போ டோட்டலாக பவரை சூரியன்ட்ட கொடுத்துருவார்.
That is உங்கள் லக்னாதிபதி ராசி அதிபதிகிட்ட கொடுத்துருவார். ஆனால் லக்னாதிபதி ராசி அதிபதி நல்ல பாவத்தில் இருந்தால் தானே நல்லது. அவர் 12ஆம் இடத்துல இருக்கிறப்ப அந்த விரயம், அலைச்சல், சிக்கல்களை ஏற்படுத்துகிற மாதிரி தான் இருக்குது. இந்த 3 10 கூடைய அந்த சுக்கிரனும் பார்த்தீங்கன்னா 1/8/2024 வரைக்குமே 12ஆம் இடத்துல தான் இருக்கார். அதுக்கப்புறம் லக்னத்துக்கு வரார். அது ஒரு பெரிய ப்ளஸ்ஸுங்க. இந்த சுக்கிரன் புதன் இணைந்து லக்னத்தில் இருக்கிறது கொஞ்சம் ப்ளஸ்ஸு. 1/8லேருந்து ஓரளவு நன்மை இருக்கும். ஆனால் அந்த புதன் தான் டோட்டலாக பவரை யார்கிட்ட கொடுத்துட்றார்? சூரியன்ட்ட, லக்னாதிபதிகிட்ட கொடுத்துறதால விரயம் வராமல் இருக்க விழிப்புணர்வு கண்டிப்பாக தேவை. அது அது வேறு வழியே இல்லை. பட் அந்த சுக்கிரன் நன்மைகளை செய்வார். ஏன்னா 3 10 கூடையவன் லக்னத்தில் இருக்கிறப்ப உங்கள் முயற்சிகளில் எதிர்பாராத அந்த மரியாதை, அந்தஸ்து, காரியம் சக்ஸஸ்ஃபுல்லாக முடியறது, இதெல்லாம் வந்து கண்டிப்பாக நடக்கும். அந்த 10லேயும் பார்த்தீங்கன்னா யார் இருக்கான்னா 5 9 கூடைய அந்த குருவும் செய்ய செவ்வாயும் இருக்கிறார்கள். அது ரெண்டுமே பூர்வ புண்ணியம் பூர்வ பாக்கியம் ரெண்டுமே ப்ளஸ்ஸு பாசிட்டிவ்னாலும் அந்த பூர்வ பாக்கியாதிபதி பாதகாதிபதி அந்தஸ்து வாங்குறார். அண்டு பூர்வ புண்ணியாதிபதி 8ஆம் இடத்ததிபதியாகவும் வர்றார். எதிர்பாராத விஷயங்கள், விபத்துக்கள், கண்டங்கள், மாற்றங்கள் இதெல்லாமும் ஏற்படுத்துவார். அது 10ல் உட்கார்றப்ப அந்தஸ்து மரியாதைக்கு குறைவு ஏற்படுற மாதிரிலாம் அதுவும் நடக்கும். ப்ளஸ் அண்ட் மைனஸ் சேர்ந்துருக்கும். அதனால தான் கொஞ்சம் விழிப்புணர்வு தேவை. இல்லாட்டி அது விரயமாக தான் போகும். ஏன்னா காரிய இதாகும், வேலை தொழில் ரீதியாக மாற்றங்கள், பாதகங்கள், பிரச்சனைகள் வர மாதிரி ஆகிடும். ஏன்னா அந்த குரு பகவான் 5 குடையவன் பாவக படி 10ல் இருக்கிறது நல்லது. பட் கோச்சார ரீதியாக 10ல் இருக்கிறப்போ ஒரு தடுமாற்றம், ஒரு பயம், ஒரு நெகட்டிவ். அது 2 5 7 9 இந்த பாவகங்களில் கோச்சார குரு வர்றப்ப தான் ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து 10ல் வர்றப்ப பதவி பறிபோகும்னு பலன்கள் சொல்லியிருப்பாங்க. கூடவே பாதகாதிபதியும் இருக்கிறதால வேலை தொழில் ரீதியாக விரயங்கள், அலைச்சல் ஏற்படுற மாதிரிலாம் வந்துடும். ரொம்ப கவனமாக இருக்கணும். அண்டு 7 கூடைய 6 7 கூடைய அந்த சனி பகவான் வக்ரம் பெற்று போய் உட்காந்துருக்கார். ஸோ கண்டகச்சனிக்கு சற்று லீவு கொடுக்குறார். இருந்தாலும் அது பர்மனண்ட்டுன்னு நினச்சிக்க முடியாது. கீழே உள்ளவங்கெல்லாம் என்ன செய்வாங்கன்னு தெரியாது. அவங்க நல்லவங்கன்னு நினைப்பீங்க, அவங்க மாறாக இருப்பாங்க. இவன் சரியில்லை, கெட்டவன் அப்படின்னு நினைப்பீங்க, சிக்கல் பிடிச்ச ஆளுன்னு, அவன் நல்லவனாக இருப்பான். ஸோ அந்த மாதிரி ஒரு குழப்பங்கள், அதன் மூலம் சிக்கல், விரயங்கள் ஏற்படுற மாதிரி வாய்ப்புகள் உண்டு. அதில் ரொம்ப கவனமாக இருக்கணும். 2ல் கேது, 8ல் ராகு இருக்கிறது. கேதுவும் இந்த செவ்வாயை போன்று வேலை பார்ப்பார். அப்போ பேச்சில், குடும்பத்தில், தனத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சும்மா நீங்கள் பொதுவிலேயே கொஞ்சம் திமிரு பிடிச்ச ஆளுங்க தான். சிம்மம்னாலே ஒரு சிங்கம், அந்த சிம்பலே அப்படி தான் கொடுத்துருப்பாங்க. லக்னாதிபதி சூரியனும் ரொம்ப ஆணவமாக அகங்காரமாக பிஹேவ் பண்ணக்கூடிய ஆளுங்க. கொஞ்சம் திமிரா வெடுக்கு கிடுக்குன்னு வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னுலாம் பேசிட்டீங்கன்னாக்கா குடும்பத்தில் பிரச்சனை, பார்ட்னர் வழி, அது லைஃப் பார்ட்னராக இருக்கட்டும், பிஸ்னஸ் பார்ட்னராக இருக்கட்டும், அதன் வழியாக முறிவு, பிரிவு, சிக்கல்கள் அதை ஏற்படுத்துகிற மாதிரி குருவும் செவ்வாயும் வேறு சேர்ந்து 10ல் உட்காந்துருக்கிறது ஒரு நிலை தடுமாற செய்யும். ஜாக்கிரதை. மற்றவங்க சூழல்கிட்ட கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போய்க்கணும். அதனால தான் விரயங்கள் தவிர்க்க விழிப்புணர்வு தேவை. ஏதாவது மாற்றங்கள் ஏற்பட்டு இப்போ வேலை இழந்துட்டீங்க, சிக்கலாயிடுச்சு அப்படின்னாக்க அது விரயமாக தான் போகும். ஏன்னா காசு வருமானத்துக்கு வழி இல்லாமல் இருக்கும். கடனை வாங்கி அலைஞ்சிக்கிட்டு வேஸ்ட்டாக பண்ணிக்கிட்டு செலவு பண்ணிக்கிட்டு கடனை ஏற்றிக்கிட்டு பயத்தை வரவழைச்சிட்டு இருக்கிற மாதிரி ஆகிடும். ரொம்ப கவனமாக இருக்கணும். இந்த குரு செவ்வாய் சேர்ந்து இருப்பது, அவர்கள் இருவரும் 4ஆம் பாவத்தை பார்க்கறது, நிலையான சொத்துக்கள் வழியாக சில நன்மைகள் லாபம் கிடைக்கும். ஏற்கனவே வாங்கி வச்ச அந்த சொத்து வழியாக ஏதாவது ஒரு அதை வச்சு ஏதாவது பிஸ்னஸ்க்கு கடன் வாங்கிறது, இல்லை அதை வச்சு ஏதாவது செய்யறது, கொஞ்சம் மரியாதை இது பண்ணிக்கிற மாதிரிலாம் பண்ண முடியும். இருந்தாலும் விரயங்கள் ஏற்பட வாய்ப்பு உண்டு. அப்படிங்கிறதால ரொம்ப விழிப்புணர்வாக செயல்பட்டுக்கணும். அதெல்லாம் நீங்கள் மெடிடேட் பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்க. Astro Mind therapy அன்புலங்கள் இந்த ஜெப தியானம் பண்ணுறப்போ அதீத விழிப்புணர்வு வந்துடும். எதை எப்படி செய்யணும், என்ன ஏது, ஒரு டவுட் இருந்தால் நல்லவங்க மற்றவங்க அவங்கள்ட்டெல்லாம் கொஞ்சம் டிஸ்கஸ் பண்ணிக்கிட்டீங்க. பெரிய அளவுக்கு கண்டங்கள், ஒரு பகை, விரோதம், விரயங்கள் வராதபடி இந்த சனி பகவான் கொஞ்சம் லீவ் விட்டுருக்கார். ஏன்னா அவர் வக்ரம் பெற்று போயிருக்கிறதால ஓரளவு மற்றவங்க வழியாக நன்மையாக தான் இருக்கும். நீங்கள் பயப்பட வேண்டாம். நீங்கள் யாரை நினச்சி பயப்படுறீங்களோ, அதை முன்னாடியே சொன்ன பாருங்க, யாரை நினச்சி பயப்படுறீங்களோ அவங்க நல்லது பண்ணுறவங்களாக தான் இருப்பாங்க. அதனால் தைரியமாக செய்யலாம். எப்போ செய்ய முடியும்? மெடிடேட் பண்ணிக்கணும். திமிரா ஆணவம் அகங்காரமாக பிஹேவ் பண்ணிங்கன்னா உங்கள் லக்னாதிபதி 12ல் இருக்கிறப்ப விரயங்கள் தான் ஏற்படும். நிம்மதி இல்லாத தன்மை, ஒரு தூக்கம் இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் வரும். ஏன்னா சுக்கிரன் ஓரளவு நல்லது கொடுக்கறதுக்கு இருக்கார். 3 10 குடைவன் லக்னத்திலே இருக்கிறப்ப ஒரு கான்ஃபிடென்ட் வரும், பார்த்துக்கலாங்கிற மாதிரி ஒரு அந்தஸ்து மரியாதை உயரும். மற்றவங்க பார்த்து வியக்கிற மாதிரி. சில பேருக்கெல்லாம் உங்களுடைய அந்தஸ்து மரியாதை உயர்வது வெளியில் தெரியும். ஏன்னா சுக்கிரன்னாலே அழகு, கவர்ச்சி. சில பேர்லாம் வளர்ந்துருப்பாங்க, அவங்க வெளியிலேயே தெரிய மாட்டாங்க. அவங்களுக்கு அந்த சுக்கிரன் வந்து வீக்காக இருக்கும் ஜாதகப்படி. இப்போ கோச்சார ரீதியாக லக்னத்திலேயே இருக்கிறப்ப உங்களுடைய வளர்ச்சி மற்றவங்க பார்த்து வியக்கிற மாதிரி ஒரு அழகு, கவர்ச்சி, தேஜஸ் இருக்கிற மாதிரி வரும். நீங்கள் மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா பெரிய அளவுக்கு விரயங்கள் வராமல் தப்பிச்சிக்கலாம். பேச்சிலையும் இந்த 2 8ல், அதாவது 2ல் கேது 8ல் ராகு இருக்கிறது, அது சர்ப்ப தோஷத்தை ஏற்படுத்துவதால் மற்றவங்க பார்ட்னர், பிஸ்னஸ் பார்ட்னராக இருக்கட்டும், லைஃப் பார்ட்னராக இருக்கட்டும், ஒரு வெடுக்குன்னு பேசுகிறது, அப்படி பேசுகிறது வேண்டாம். அது செவ்வாய் அப்படி பேச வைப்பார். சைலண்ட்டாக இருப்பீங்க. இது செவ்வாய் போன்றுன்னு இருக்கேன் கேதுவை. இப்போ செவ்வாய் இருந்தாருன்னா எப்படி இருக்கும் அப்படின்னா, பார்த்தாலே தெரியும் அவன் வெடுக்குன்னு பேசக்கூடியவன், மோடு முட்டியாக இருக்கிறவன், ஜாக்கிரதை அப்படின்னு தெரியும். மற்றவங்க எச்சரிக்கையாக இருப்பாங்க. பட் ரெண்டில் கேது இருக்கிறப்ப நீங்கள் சாஃப்டாக இருக்கிற மாதிரி ஆளாக இருப்பான். ஒரு தோற்றத்தை ஒரு இதை கொடுக்கும் பேச்சில், ஒரு சாதாரணமாக பேசுகிற மாதிரி, அடக்கி வாசிக்கிற மாதிரி அப்படி தோணும். அதனால் எதிராளிகள் இல்லாட்டி பழ நண்பர்கள், பார்ட்னர்ஸ் கொஞ்சம் ஃப்ரீயாக உங்கள்கிட்ட மூவ் பண்ணிட்டு வெடுக்குன்றுவீங்க, வெடுக்குன்னு காலி பண்ணிடுவீங்க. அது அப்போ உங்களுக்கு எப்போ கோவம் வரும்னே தெரியாது. அந்த கோவத்தில் படார்னு பேசிடுவீங்க. முறிவு பிரிவு ஏற்படுற மாதிரி ஆகிடும். அதில் கவனமாக இருந்துட்டாக கண்டிப்பாக நன்மைகள் நடக்கும். நான் சொன்ன மாதிரி விரயங்கள் வர்றதுக்கு வாய்ப்பு உண்டுன்றீங்கல்ல, அது சுப விரயமாக பண்ணுற மாதிரி சொத்துக்கள் வாங்குற மாதிரி ஏதாவது ரூட்டை போட்டுருங்க. ஏதாவது கடனை கூட நான் வாங்கி ஏதாவது பக்கத்தில் இடம் வருது, இதாகிறது, இல்லை உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஏதோ ஒன்று, யாரோ எனக்கு நெருக்கடியாக இருக்குது, ஏதாவது இதை சேல் பண்ணிடலான் இருக்கேன், ஏதாவது நீங்கள் எடுத்துகிட்டு பணம் கொடுங்க, கொடுக்கறத கொடுங்க, அப்படிலாம் வர்ற மாதிரி இருந்துச்சுன்னா போச்சுன்னா அதை வாங்கிடுங்க. பெரிய அளவுக்கு அது நீடித்த வருமானம் வர்ற மாதிரி இருக்கும். ஏன்னா விரயங்கள் தவிர்க்க விழிப்புணர்வு தேவைன்னா இதை சுப விரயமாக மாற்றிக்கலாம், அது நல்லாவே இருக்கும். குரு செவ்வாய் இணைந்திருக்கிற டயத்தில் நிலையான சொத்துக்களில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது அபரிமிதமான லாபத்தை வருங்காலத்தில் அது பெரிய அளவுக்கு தொழில் வேலை மரியாதை உயர்வதற்கு அந்த சொத்து பயன்படுற மாதிரி இருக்கும். நன்றி அன்புள்ளங்களே. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு டாக்டர் அருட்குழந்தை ஆறு கணேசன். நன்றி, வணக்கம்.